அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் தொண்ணூறு, பெரியாரை பிழையாமை. குறள் எண் தொள்ளாயிரம். இறந்து அமைந்த சார்புடையாராயினும் உய்யார் சிறந்து அமைந்த சீரார் செறின். இறந்து அமைந்த சார்புடையாராயினும் உய்யார் சிறந்து அமைந்த சீரார் செறின். மிக சிறந்த தவமுடைய பெரியோர் சினம் கொண்டால் மிக பெரிய துணையை உடையவரானாலும் தப்பிப் பிழைக்க முடியாது. மிக சிறந்த தவமுடைய பெரியோர் சினம் கொண்டால் மிக பெரிய துணையை உடையவரானாலும் தப்பிப் பிழைக்க முடியாது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.